கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரத்தின் மத்திய நாளின் காலை பொழுதை காண்பதற்கு கிருபை கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறேன். வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் யோபுவின் புஸ்தகத்திலிருந்து ஒரு சத்தியத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். யோபு தன்னுடைய காலத்தில் எல்லாவற்றையும் இழக்க கொடுத்தார். பிள்ளைகள் மாண்டு போயின, அவருக்குண்டான உடைமைகள் எல்லாம் மாண்டு போயிற்று. இதை கண்ட மனைவி அவனை விட்டு பிரிந்து சென்று விடுகிறார். அவருக்கு துணையாக யாரும் இல்லை. அவர் இதை கேள்விப்பட்ட அந்த அவருடைய நண்பர்கள் 3 பேர் அவருக்கு ஆறுதல் சொல்ல அவரிடத்தில் நெருங்கி வருகிறார்கள். அதில் அவர்கள் சொன்ன ஆலோசனை யோபுவுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சில ஆலோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஏனென்றால் அவர்கள் கர்த்தரை முன்வைத்து ஆலோசனை சொல்லாமல் மனுஷீக ஆறுதலை அவர்கள் யோபுவுக்கு சொன்னார்கள். அதில் ஒன்றைத்தான் இன்றைக்கு பில்தாத் என்கின்ற யோபுவினுடைய நண்பர் ஒருவர் சொல்லுவதை இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், திடனில்லாதவனுக்கு நீ எப்படி ஒத்தாசை பண்ணினாய், பலனற்ற கையை நீ எப்படி ஆதரித்தாய். யோபு சொல்லுகிறார், சத்தியம் இல்லாதவர்களுக்கு, சத்துவம் இல்லாதவர்களுக்கு, பலன் அற்றவர்களுக்கு நீ எப்படி எதை வைத்து பலத்தை கொடுத்தாய்? அறிவு இல்லாதவர்களுக்கு நீ எப்படி துணையாயிருந்து மெய்ப்பொருளை நீ குறைவில்லாமல் போதித்தாய்? யாருக்கு அறிவை போதித்தாய்? உன்னிடத்திலிருந்து புறப்பட்ட அந்த ஆவி யார்? ஜலத்தின் கீழ் மடிந்தவர்களுக்கும் அவர்களோடு தங்குகிறவர்களுக்கும் தத்தளிப்பு உண்டு. அவருக்கு முன்பாக பாதாளம் வெளியாய் திறந்திருக்கிறது, நரகம் மூடப்பட்டு இருக்கிறது.
அவர் உத்தர மண்டலத்தை வெட்ட வெளியிலே விரித்து பூமியை அந்தரத்தில் தொங்க வைக்கிறார். அவர் தண்ணீர்களை தம்முடைய கார்மேகங்களில் கட்டி வைத்திருக்கிறார். அதன் பாரத்தால் மேகம் கிழிகிறது இல்லை. அன்பு பிள்ளைகளே, இங்கு யோபு சொல்லுகிறார், இன்றைக்கு நம்முடைய உலக வாழ்க்கையில் நாம் ஏதாவது ஆலோசனை சொல்லுகிறோம் என்றால் அந்த ஆலோசனையை சொல்லக்கூடிய பலத்தை கொடுப்பது யார்? எதை வைத்து நாம் ஆலோசனை சொல்லுகிறோம்? அநேகர் நினைக்கலாம், நம்முடைய ஞானத்தை கொண்டு, நம்முடைய பதவியை கொண்டு, நம்முடைய வாழ்க்கை தரத்தை கொண்டு, நம்முடைய படிப்பை கொண்டு நாம் பெரியவர்கள் என்று காட்டிக்கொண்டு ஆலோசனை சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆனால் வேதம் ஒரு நாளும் இதற்கு சம்மதம் தெரிவிப்பது இல்லை. ஆலோசனையில் பெரியவர் அவர் என்றுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆலோசனையில் பெரியவர், யோசனையில் மிகச் சிறந்தவர். அவர் சொல்லுகிற ஆலோசனை இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த ஆலோசனையும் இல்லை என்பதை வேதம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. மக்களோடு மக்களாக அவர் வாழ்ந்த காலங்களில் அவருக்கு கொடுக்கப்பட்ட திறமைகள் எவ்வளவு என்பதை மக்கள் உணர்ந்தார்கள். இன்றைக்கு ஒருவன் ஒரு பெரிய கல்விமானாக இருந்து அவர் சொல்லுகிற ஆலோசனையை நாம் கேட்கும்போது அந்த ஆலோசனை யாருடையதாக இருந்தது என்பதை சொல்லுகிறவர்கள் உணர வேண்டும். இது என்னுடைய ஆலோசனை அல்ல, என்னை அனுப்பினவருடைய ஆலோசனை. இயேசு கிறிஸ்து அப்படித்தான் சீஷர்களுக்கு சொன்னார். அவருடைய போதகத்தை பார்த்த கேட்ட மக்கள், இந்த போதகம் கை கொள்வதற்கு கடினமாய் இருக்கிறதே, யார் இதை கை கொள்வார்கள் என்று வழிமாறி போய்விட்டார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் கேட்கிற இந்த வார்த்தைகள் என்னுடையது அல்ல, என்னை அனுப்பினவருடையது என்று சொல்லுகிறார். அதாவது தன்னிலும் மேலாக ஒரு தெய்வகம் இருக்கிறது என்பதை அவர் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். இன்றைக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் எவ்வளவு கல்விகள் நாம் கற்றாலும், நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவ்வளவு உயர்ந்த நிலையில் காணப்பட்டாலும், நமக்கு எவ்வளவு வயது முதிர்ந்து மற்றவர்களுக்கு சொல்லுகிற ஆலோசனையை நாம் பெற்றிருந்தாலும், இதையெல்லாம் கொடுக்கிறவர் யார் என்பதை நாம் உணர வேண்டும். நாம் அல்ல, நம்முடைய ஞானம் அல்ல, நம்முடைய கல்வி அல்ல, நம்முடைய வாழ்க்கை தரம் அல்ல, இவைகள் எல்லாவற்றையும் கொடுக்கிறவர் தேவன் என்பதை நாம் உணர வேண்டும். அதைத்தான் அவர் சொல்லுகிறார். அவர் யோசித்து பார்ப்போம். இந்த பூமிக்கு ஏதாவது அஸ்திபாரம் இருக்கிறதா? யோசித்து பார்ப்போம். உலக படைப்பை நினைத்து பாருங்கள். தண்ணீரால் சூழப்பட்டிருக்கிற இந்த உலகம் ஏதாவது அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டு இருக்கிறதா என்றால் இல்லை. இன்றைக்கு பாலங்கள் அமைக்கிறோம். கடலுக்குள் இருந்து நாம் அநேக கட்டடங்களை எழுப்புகிறோம். ஏன் கடலுக்குள்ளாகவே ஒரு நகரத்தை கூட கட்டி இருக்கிறோம். இதற்கெல்லாம் என்ன வேண்டும்? அஸ்திபாரம்தான். ஆனால் தேவன் படைத்த உலகம் மாத்திரம் இன்னும் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த உலகம் என்றைக்காவது அழிந்து போனதா அல்லது மாறுபட்டதா என்றால் இல்லை. எல்லா ஜாக்கிரதையோடும் அக்கறையோடும் ஞானத்தோடும் விஞ்ஞான அறிவியோடும் கட்டப்பட்டிருக்கிற கட்டடங்கள் தான் இன்றைக்கு அந்தரத்தில் தொங்குவது போல அழிந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவனுடைய படைப்பு இந்த உலகத்தை எப்படி படைத்தார்? வேதம் சொல்லுகிறது, அவர் தண்ணீரை மேகத்தின் மேல் கட்டி வைத்திருக்கிறார். அந்த பாரத்தினால் மேகம் கிழிந்து போவதில்லை. நாம் பார்க்கிற ஆகாய மண்டலம் இருக்கிறதே, அதற்கு மேலாக எவ்வளவு தண்ணீர் இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அந்த பாரத்தை அந்த மேகம் தாங்கி கொண்டிருக்கிறதே, அது என்றைக்காவது பிளவுபட்டு கிழிந்து போய்விட்டதா என்று எங்காவது யாராவது கேள்விப்பட்டு இருக்கிறோமா? இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இதுதான் தேவனுடைய படைப்பு. இந்த படைப்பின் மகிமைதான் நாம் எவ்வளவு பெரிது என்பதை நாம் உணர்ந்து, தேவன் கொடுக்கிற ஞானம் சகலத்திலும் நம்மை வழி நடத்தும் என்கின்ற ஒரு புத்தியை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவருக்கு முன்பாக பாதாளம் திறந்திருக்கிறது, நரகம் மூடப்பட்டிருக்கிறது. இந்த லோகத்தில் பாதாளம் என்பது குழி, எல்லாமே வெறுமையாக இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, ஜலத்தின் கீழ் மடிந்தவர்களுக்கும் அவர்களோடே தங்குபவர்களுக்கும் தத்தளிப்பு உண்டு என்று சொல்லுகிறார். தேவ ஞானம் ஒவ்வொரு போதனையிலும் நமக்கு எந்த சத்தியத்தை போதிக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். அவர் கோபம் கொண்டால் வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும், நட்சத்திரங்கள் கீழே விழும், சந்திரன் ஒளி கொடாதிருக்கும், சூரியனும் ஒளி கொடாதிருக்கும். வானத்தின் படைப்புகள் இடம் விட்டு இடம் பெயரும். அது அவரால் மாத்திரமே செய்ய முடியுமே தவிர வேறு யாராலும் செய்ய முடியாது என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார்.
அவர் தண்ணீரின் மேல் சக்கரத்தை தீர்த்தார். வெளிச்சமும் இருளும் முடியும் மட்டும் அப்படியே இருக்கும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, எங்காவது கடல் கொந்தளித்து தன் ஸ்தானத்தை விட்டு வெளி வந்திருக்கிறதா? யோசித்து பார்ப்போம். அதிர்ச்சிகள் எல்லாமே எந்த ஒரு மனிதனால் முடியுமா? செய்ய முடியுமா? இல்லை. மனிதனால் செய்யக்கூடியது என்ன? தன்னால் முடிந்த அளவுக்கு நன்மை செய்வார்கள். தன்னால் முடிந்த அளவுக்கு எவ்வளவு எவ்வளவு தீங்கு செய்ய முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தீங்கு செய்வார்கள். ஆனால் இயற்கையின் ஸ்தம்பிதத்தை எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய ஞானத்தினால் மாற்ற முடியாது என்பதுதான் உண்மை. இன்றைக்கு வேதம் பூமி உருண்டை என்று நாம் சொல்லுகிறோமே, இதை விஞ்ஞானமாக கண்டுபிடித்தது அல்லது ஒரு மனிதனுடைய கல்வி ஞானத்தினால் கண்டுபிடிக்கப்பட்டதா? இல்லை. வேதம் சொல்லுகிறது, அவர் பூமியின் உருண்டையின் மேல் வீற்றிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த தேவ மகிமையின் சப்தத்திலே அங்கு யோபு தன்னுடைய நண்பனுக்கு பில்தாதுக்கு சொல்லுகிற இந்த அதிகாரம்தான் யோபு 26வது அதிகாரம். இவைகளெல்லாம் தம்முடைய வாழ்க்கையில் நாம் கற்றறிய வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சற்று யோசித்து பார்ப்போம். இரவிலே ஆகாயத்து நட்சத்திரங்களை பாருங்கள். அது எவ்வளவு மின்மினி பூச்சிகளாக ஆகாயத்திலிருந்து அது மிளிர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய மிளிர்ப்பு நம்முடைய கண்களுக்கு எவ்வளவு அழகாய் காணப்படுகிறது. சில நேரங்களில் மேகத்தின் அசைவுகள் ஒரு பெரிய இயற்கையை உண்டு பண்ணக்கூடிய அளவிற்கு நம்முடைய கண்கள் காண்பதை நாம் எல்லோரும் அறிவோம். வேதம் இப்படி சொல்லுகிறது, தமது ஆவியினால் வானத்தை அலங்கரித்தார். அன்பு பிள்ளைகளே, தமது ஆவியின் வல்லமையினால் வானத்தை அலங்கரித்தார் என்று சொல்லுகிறார். எது எந்த இடத்தில் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் அது இருக்கிறது என்பதை இன்றைக்கு வாழ்கிற நீங்களும் நானும் அறிந்து கொள்கிறோம். இது யாரால் உண்டானது, எந்தவித மனுஷ சக்தியினால் உண்டானது என்பதை நாம் யோசித்து பார்க்க முடியாது.
உலகங்களில் எத்தனையோ இயற்கையின் ஆசீர்வாதங்கள் இந்த பூமியை பெற்றிருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? நம் தேவனுடைய படைப்பு தான். இதைத்தான் பில்தாத்திடம் சொல்லுகிறார். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, நீ உன்னை அறிவு பெருத்தவன் என்று எண்ணாதே. நான் சொல்லுகிற ஞானத்தால் அநேகர் இந்த நம்பிக்கையில் இருக்கிறார்கள் என்று நீ சொல்லாதே. ஞானத்தை உடையவர் ஒருவர், இந்த உலகத்தை படைத்தவர் அவர். அவரை மேம்படுத்தி அவருக்குள் வாழ்கிற நாம் அந்த இயற்கையோடு ஒன்றித்து நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கும்போது இயற்கையில் இருக்கக்கூடிய சம்பவங்கள் அனைத்தையும் நாம் ஆசீர்வாதமாக பெற்றுக்கொள்கிறோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அதைத்தான் அவர் சொல்லுகிறார். நீ ஞானமில்லாதவனுக்கு எப்படி ஞானத்தை போதித்தாய்? அன்பு பிள்ளைகளே, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சம்பவம் என்னவென்றால், தேவ ஞானம் நம்மை ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தைகளை கொண்டு பலப்படுத்தும் போது கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்க்க வேண்டும். படைப்பின் தேவன் அவர் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அந்த படைத்தவரை நாம் எவ்வளவு ஏற்றுக்கொண்டு அவருடைய நல் வார்த்தைகளின்படி நடந்து நம்மை இந்த பூமியில் ஒரு சாட்சியாக காண்பிக்கிறோமோ அவர்களுக்கு ஆண்டவர் சகல ஆசீர்வாதங்களையும் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அந்த தேவனுடைய படைப்பின் வல்லமையை நாம் அறிந்து, அவர்தான் இந்த லோகத்தின் பிரபு என்பதை அறிந்து, அவர் படைத்த, அவர் கொடுத்த சுவாசம் நம்மில் ஓடிக்கொண்டிருக்கும் அளவும் நம்முடைய வாழ்க்கை அவருக்கு சாட்சியாக இருக்க தேவ சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்ட எங்களுக்குள் நீர் எல்லாவற்றிலும் பெரியவர். இந்த உலகத்தை சிருஷ்டித்தீர். அனுதின வாழ்க்கையில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆலோசனை கொடுக்கிற தேவன், எங்களை தவற்றிலிருந்து நீங்கள் விடுதலை ஆகுங்கள் என்று எச்சரிக்கிற தேவன், பாவம் செய்யாதிருங்கள் என்று கட்டளையிடுகிற தேவன், அன்பின் வழியிலே நடவுங்கள் என்று எங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிற தேவன், இவ்வளவையும் நாங்கள் அறிந்து உம்முடைய ஞானத்திற்கேற்ற பிள்ளைகளாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய ஞானம் தங்கட்டும். அதன்படி நாங்கள் இந்த நாளை செலவழிக்க எங்களுக்கு பலத்தை தாரும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இந்த நாளின் சத்தியத்தை கேட்ட நாம் ஆண்டவருடைய வழி நம்மை சகல பாதையிலும் நல்வழிப்படுத்தும் என்பதை உணர்ந்து அவரோடு இணைந்திருப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.